வணக்கம்.
வணக்கம். இப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த CP Radhakrishnan அவர்கள் வந்து துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுறாரு. பாஜக தலைமையிலான NDA கூட்டணி அவரை நிறுத்தி இருக்குது. உண்மையாவே நமக்கெல்லாம் ஒரு டக்குன்னு பாக்குறப்ப ஒரு மகிழ்ச்சியா தானே இருக்கு. சரி, நம்ம ஊருக்காரரு, நம்ம மாநிலத்துக்காரரு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி, ஒரு தமிழர் அப்படின்ட்டு. இப்ப அவங்க கூட பாத்தீங்கன்னா திமுக வந்து ஆதரவு கேட்டிருக்காங்க. இந்த எதிர்க்க கட்சியில், அதாவது இந்தியா கூட்டணியில நீங்க இருந்தா கூட ஆதரவு கொடுங்க தமிழருங்கிற முறையில்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் மேம்போக்கா பாக்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருக்கு. ஆனா CP Radhakrishnan என்னைக்காவது தமிழரா நடந்திருக்கிறாரா அப்படிங்கிறது தான் அதுல கேள்வி. என்னன்னா, இந்த பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியாவிலே வெறும் 24,000 பேர் பேசக்கூடிய சமஸ்கிருத மொழிக்கு 1000 கோடி ரூபாய்க்கு மேல நிதி. ஏன்னா 8 கோடி மக்களுக்கு மேல பேசக்கூடிய தமிழுக்கு பாத்தீங்கன்னா சில நூறு கோடி ரூபாய் தான் நிதி. இதை எதிர்த்து ஒரு சண்டெல்லாம் போட வேணாம், மோடிக்கிட்டயோ ஒன்றிய அரசுகிட்ட போய் கேட்கலாம்ல. அதாவது தமிழுக்காக இல்ல, இது வந்து ஒரு இயல்பான நியாயமான விஷயம் இல்ல. அது மாதிரி வெள்ள நிவாரணத்துக்கு வந்து எங்களுக்கு 6000 கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பியா குடியா அப்படின்னா சில நூறு கோடி ரூபாய், 200 கோடி ரூபாய் கொடுக்குறது. இதே குஜராத்ல வந்து ஒரு வெள்ளம்னா உடனே அள்ளி கொடுக்குறது. அது மட்டும் இல்ல, இங்க இருந்து GST வரி வந்து அள்ளிட்டு போய் அதுல 100 ரூபாய் வந்து எடுத்துட்டு போனாங்கன்னா ஒன்றிய அரசு 27 ரூபாய் வருது. சில மாநிலங்களுக்கு, பாஜக இருக்கிற மாநிலங்களுக்கு, உதாரணமா ஊபிக்கு 2 மடங்கு. அப்ப இது ஏதாவது ஒரு கேட்டிருக்காரா? இல்ல இந்த கல்வி நிதியை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அது எவ்வளவு பெரிய ஒரு இது. இன்னும் சொல்ல போனா என்னன்னா, கல்விங்கிறது வந்து மாநில பட்டியலில் இருந்ததுதான், மாநில அரசு தான் அதுக்கு பொறுப்பு, அதுதான் யதார்த்தம், அதுதான் சரியும் கூட. இது என்ன ஆச்சுன்னா, இந்திரா காந்தி வந்து எமர்ஜென்சி கொண்டு வந்த சமயத்துல தான் பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போறாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எடுத்து அடுத்து வந்த இந்த பாஜக ஆட்சியும் முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட தன்னுடைய கையில, அதாவது ஒன்றிய அரசு கையில வச்சுக்க பாக்குது. அப்ப இதை எதிர்த்து அவர் எதுவும் பேசியிருக்கிறாரா? இப்ப வந்து மீனவர்கள், தமிழக மீனவர்கள் இப்ப கூட வந்து பிடிச்சி வச்சிருக்கிறாருங்க இதுதான் இலங்கையில. அதாவது இந்திய எல்லை பகுதியில தான் நாங்க மீன் பிடிச்சோம், எங்களை பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அவங்க போராட்டம்லாம் நடத்துறாங்க. ஏதாவது குரல் கொடுத்தாங்களா? ஏன் அவ்வளவு எதுக்குங்க? இப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து அங்க ரஷ்யாவுக்கு படிக்க போறாரு. அவர் மேல ஒரு பொய் கேஸை போட்டு நீ வந்து போருக்கு போகணும் உக்ரைனுக்கு எதிராக, அப்பதான் உன்னை விடுவோம் அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போயிட்டாங்க. இது ஒருத்தர் இல்ல, பல நூறு பேரு, ஆயிரக்கணக்கான பேருங்கிறாங்க. இதுக்காக மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ வந்து கடுமையான முயற்சி எடுத்து அவங்களை கொண்டு வர்றதுக்கு இங்க ஒரு ஒருத்தரா பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்ப இது ஏதாச்சும் பேசியிருக்கிறாங்களா பிஜேபியில? இல்ல பொன் ராதாகிருஷ்ணன், மன்னிக்கணும், CP Radhakrishnan பேசியிருக்காரா? இவர் எந்த விதத்துல தமிழர்னு நம்ம ஏத்துக்க முடியும்? அந்த மாதிரி இல்லையா, அவரு RSS சங்கியா தானே இருக்கிறாரு. இப்ப இன்னொரு இது என்னன்னா, இவர் சொல்றாரு, மகாராஷ்டிரா முதல்வரா இருக்கிறப்ப இவர் ஒரு பேட்டி எடுக்கிறாங்க இங்கிலீஷ் டெய்லியில. அதுல இவர் சொல்றாரு, தமிழ்நாட்டுல வந்து ஒரு மு.க. ஸ்டாலின் அறிவிச்சிருக்கிறாரு மகளிருக்கு 1000 ரூபான்னு, இதனாலலாம் ஜெயிக்க முடியாதெல்லாம் வேஸ்ட் அது இதுன்னு பேசினாரு.
ஆனா இதை பார்த்துட்டு மகாராஷ்டிரா தேர்தலில் 1500 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு பிஜேபி கூட்டணி சொன்னிச்சு. அதே மாதிரி ஜெயிச்சதுக்கு அப்புறம் கொடுத்தாங்க. அதுல 1400 ஆண்கள் வாங்கிட்டாங்க பொய்யா, பொம்பளை பேர்ல. இவர் எதையுமே வாயை திறக்கல. அப்ப இப்ப திமுக இப்ப ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த அளவில் நான் பல யூடியூப்ல, டிவி விவாதங்கள்ல, சமூக வலைதளங்களை எழுதுனதெல்லாம் என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த 1000 ரூபாய் அப்படிங்கிற திட்டமே தேவையில்லாதுங்கிறது ஏன் கருத்து. ஆனா இவர் எப்படி இருக்கிறார் சிபி ராதாகிருஷ்ணன், அடுத்த கட்சி பண்ணா அது தப்பு, தன்னுடைய கட்சி பண்ணா சரி. அப்ப இவர் தமிழரா யோசிக்கிறாரா கட்சிக்காரரா யோசிக்கிறாரா? கட்சிக்காரரா தானே இருக்காரு. இந்த நேரத்துல இன்னொன்னு நம்ம பார்க்கணும். அதாவது இங்க தமிழர் தமிழருங்கிற ஒரு பிரச்சனை வர்ற மாதிரியே இப்ப ஆந்திரால தெலுங்குங்கிற ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்ன அப்படின்னா, என்டிஏ கூட்டணியில அந்த தெலுங்கு ஆந்திர பிரதேச சேர்ந்தவங்களை இப்ப சுதாகர் ரெட்டி அவரை வந்து நிறுத்திருக்காங்க. அப்ப உடனே வந்து சந்திரபாபு நாயுடு ஆதரிக்க போறாரா? இப்ப சந்திரபாபு நாயுடு பையன் என்ன சொல்றாருன்னா, நாங்க அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு மாநிலம் அப்படிங்கிறத வச்சுலாம் ஆதரிக்க மாட்டோம், நாங்க குழப்பம் இல்லாம இருக்கோம். அப்ப அது தெளிவா இருக்காங்கல்ல. இது எல்லாத்தையும் விட இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, இப்ப நீங்க இந்தியாவுடைய ஜனாதிபதி யாருன்னு கேட்டு பாருங்க, நாட்டுல இருக்கிற 100க்கு 99 பேருக்கு தெரியாது. ஜனாதிபதி நிலைமையே அப்படிதான். இதுல துணை ஜனாதிபதி அப்படின்னு வந்தா யாருக்கு தெரியும்? அந்த பதவினால தமிழனுக்கு என்ன பெருமை? ஏற்கனவே வந்து அப்துல் கலாம் வந்திருக்காரு, அதுக்கு முன்னாடி வெங்கட்ராம இருந்திருக்காரு, இவங்கெல்லாம் இருந்து என்ன சாதிச்சாங்க தமிழ்நாட்டுக்கு? அது ஒண்ணும் அது கிடையாது. இதை தவிர பாத்தீங்கன்னா இந்த தங்கர் துணை குடியரசுத் தலைவர் இவரு எங்க போனாருன்னு தெரியல. அந்த இப்ப அந்த நேரம் ஒரு பயமா இருக்கு, இந்த விதக்கல இருக்கு. இந்த நேரத்துல போய் சிபி ராதாகிருஷ்ணன் இவர் ஜெயிச்சு இதோ முரண்டை திடீர்னு இவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு காணாம போயிருவாரோ அப்படின்னு. நல்ல வேளை அப்படிலாம் ஆகக்கூடாதுன்னு நம்ம வாழ்த்துவோம். அந்த ரேஞ்சில தான் இருக்கு. இதை தவிர இவங்க என்ன சொல்றாங்க, ஏற்கனவே வந்து குடியரசுத் தலைவரா பாத்தீங்கன்னா நாங்க ஒரு பழங்குடியினர் தவிர முர்மு ஆக்கிட்டோம். ஆனா அப்பதானே மணிப்பூர்ல வந்து பழங்குடியினத்துக்கு எதிராக கலவரம் பண்ணாங்க. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா அப்துல் கலாம் வந்து இஸ்லாமியர், அவரை நாங்க வந்து குடியரசுத் தலைவர் ஆக்கிறோம். நாங்க இஸ்லாமியருக்கு எதிராக வந்து சிஏ சட்டம் கொண்டு வந்தாங்களே. இப்படி பார்க்கும்போது தமிழரை கொண்டு வந்துட்டு சொல்லி தமிழருக்கு எதிராக என்னென்ன பண்ண போறாங்கன்னு தான் சந்தேகம் வருது. அதனால இவரை ஆதரிச்சே ஆகுங்கிற நிர்பந்தம் திமுகவுக்கு கிடையாது. சிபி ராதாகிருஷ்ணன் ஒரு சங் பரிவார் மனிதர், அவர் பாஜக ஆள், அவ்வளவுதான். அதனால இது ஒரு சர்ச்சையாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது நடக்காது.